விளாங்காடுபாக்கம் அருள்மிகு ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத வேணுகோபால் சன்னதி திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. Chennai Sengundram அடுத்த விளாங்காடுபாக்கம் ஊராட்சி பெரிய தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருமை ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத வேணுகோபால் சந்நிதி சுவாமி திருக்கோயில் திருப்பணிகள் முடிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை விளாங்காடுபாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ச பாரதி சரவணன் மற்றும் புழல் ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் புழல் பே சரவணன் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு துவங்கிய இவ்விழாவில் விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், சுதர்சன ஹோமம், கும்ப அலங்காரம், கரிகால பூஜை, நாடி சந்தனம் உள்ளிட்ட நான்கு கால பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் இருந்து பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரானது கிராம பெரியோர்கள் முன்னிலையில் கும்ப கலசத்தில் புறப்பட்டு ஆலய விமான கோபுரத்திற்கும் ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத வேணுகோபால் சாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீரானது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் மேல் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாமி பல்வேறு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தூப தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் கிராம தலைவர் எல் முருகன், செயலாளர் பே பரிமளச்செல்வம், பொருளாளர்கள் கே அருள்மொழிவர்மன், கே வில்லாளன், துணை செயலாளர்கள் R Annadurai, R Thirukumar, R Krishnamurthy, T Samuel மற்றும் ஆலய நிர்வாகிகள் V K Loganathan, I T Rajasekaran, P Munusamy, M Paranthaman, K Bharath, V Vinod, S Panneerselvam, G மோகன், T Vasudevan, M Manoharan, M Kamaraj, V Ashokkumar, K Venkatesan, G Paranthaman, ஊராட்சி மன்ற நிர்வாகிகள் துணைத் தலைவர் நா Kalavathi Nandakumar, M Nilavazhagi Iniyan, S Rathi Srinivasan, K Sathyaseelan, N Anandhi Nagarajan, R Dharmi Ravi, A L Mari, S Arunadevi Seenu, N Mariammal Narasimhan, K V Mahendran மற்றும் கிராம பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.